Snehalaya silks, இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.
இமெயிலில் தொடங்கி இன்ஸ்டாகிராம் வரை girlfriend தேடும் இளைஞர்களுக்காக ஏஐ girlfriend அறிமுகம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இதன் விளைவு என்னவாக இருக்கும் என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பதின்ம வயதில் இருக்கும் இளைஞர்களுக்கு girlfriend வேண்டும் என்பதே நிலையான எதிர்பார்ப்பு என பல திரைப்படங்கள் நம்ப வைத்துவிட்டன. அதிலும் சமூக வலைதள பயன்பாட்டிற்கு பின்னர் girlfriend பாய்ஃப்ரெண்ட் கலாச்சாரம் சர்வசாதாரணமாகிவிட்டது. இந்நிலையில் இளைஞர்களின் தேடலை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டன டேட்டிங் ஆப்புகள். நேரில் பார்த்து பேசி பழகி அன்பை பரிமாறிக்கொள்ளும் நிலையை மாற்றி அன்பின் பரிமாற்றத்தை டிஜிட்டல் மயமாக்கிவிட்டது.
Could afford a hyper-realistic android companion that sports supermodel looks.
இதற்காக இணையத்தில் சிங்கிள், முரட்டு சிங்கிள்ஸ், வெளிப்படையாக பேசாத நபர்களான இன்ட்ரோவர்ட்ஸ் என கேர்ள் ஃபிரண்ட்ஸ் இல்லாதவர்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களை குறிவைத்து அறிமுகமாகி வருகின்றன ஏஐ கேர்ள் ஃபிரண்ட்ஸ். தொழில்நுட்ப வளர்ச்சியில் உச்சத்தில் இருக்கும் நகரங்களில் Replika, Anima Dream G F, Candy A I உள்ளிட்ட ஆப்புகள் மூலம் ஏஐ girlfriend பயன்பாடு அதிக அளவில் காணப்படுகிறது. வளர்ச்சியை நோக்கி பயன்படுத்தப்படும் நவீன கண்டுபிடிப்புகள் உணர்வுபூர்வமான விஷயங்களில் தலையிடுவது மனிதர்களின் மனநிலையை பாதிக்கும் என்பது உளவியலாளர்களின் கருத்தாக உள்ளது. இல்லாத தோழிக்கு ஏஐ மூலம் உருவம் கொடுத்து கணினி மயமாக்கப்பட்ட எந்திரத்துடன் பேசுவதும் ஒருவித மனநோயையே ஏற்படுத்தும் என்பது அவர்கள் கருத்து. அத்துடன் தனது தனிப்பட்ட விவரங்களை ஏஐகளிடம் பகிர்வதன் மூலம் தனிநபர் தகவல்கள் பறிபோகும் அபாயத்திற்கும் இவை வழிவகுக்கின்றன. மேலும் ஏஐகள் பயன்படுத்துபவரின் விருப்பு வெறுப்புகளை முன்னதாகவே அறிந்து கொள்வதால் தன்னை தோழியாக பாவித்துக் கொள்பவருக்கு ஏற்றாற் போலவே ஏஐகளின் உரையாடல்கள் அமையும். இதனால் நிஜ உலகில் உள்ள மனிதர்களிடம் இருந்து விலகி டிஜிட்டல் காதல் வலையில் இளைஞர்கள் சிக்கிக்கொள்ளும் நிலை ஏற்படும் என்ற அச்சமும் உள்ளது. இயற்கையான உணர்வுகளுக்கும் உறவுகளுக்கும் ஈடாக டிஜிட்டல் உணர்வுகள் வளர்வது மனித குலத்திற்கே அபாயம் என்பது பலரின் கருத்தாக உள்ளது.
ஸ்னேஹாலயா சில்க்ஸ், இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.